Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் saree collections தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோங்க. இது வந்து சுங்குடி காட்டன் saree ஒரு அப்பர் பெட் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போட்டிருந்து நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேத்துக்கு கிடைக்கல. ஸோ இந்த டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இருந்து இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தினோட உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த saree பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல ஒன் டைம் போட்டிருக்கோம். இது செகண்ட் டைம் போடுறோங்க. நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கலன்னு திரும்பவும் என்கொயரி வந்துட்டே இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம திரும்பவும் ரீஸ்டாக் எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா first colour ash with dark maroon colour காம்பினேஷனோட இருக்குங்க. Saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton saree, pure Sungudi cotton saree, 100% cotton, 100 count saree. இதுல இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு உருவம் கிடையாது. ஸோ நிறைய பேர் உருவம் இல்லாம கேட்பீங்க, அதுக்காக நான் சொல்லிடுறேன். இதுல எந்த சாரிலுமே உங்களுக்கு உருவம் இல்லாம கொண்டு வந்திருக்கோம். இந்த கோல்டன் saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. பட்டு saree மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த ஆஷ் கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலர். நம்ம சாய் டெக்ஸ்ல டக்கு டக்குன்னு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலருங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலர் இது. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சுங்குடி காட்டன் saree பார்த்துட்டு இருக்கோம். இது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்ல வரும். இதுதாங்க சாரியோட பிளவுஸ் போர்ஷன். இது பல்லு. சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு அட்டாச்சிங்ல வருது. Saree இன்னைக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம தரப்போறோம். சாரியோட ரேட் 680 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது பியூர் சுங்குடி காட்டன் saree கலெக்ஷன்ஸ்ல அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த saree பாத்தீங்கன்னா டார்க் ஒரு பர்பிள் கலர், டார்க் கலருங்க. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன், ரெண்டுமே சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்குங்க. Saree colour combination quality பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த saree உங்களுக்கு கலர்லாம் போகாது, ஷிங்க் ஆகாதுங்க.
ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க அந்த மாதிரி ஆகுமான்ட்டு. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்ததில்லை. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நம்பி வாங்கலாம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். சாரியோட ரேட் 680 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Rani pink with dark navy blue colour காம்பினேஷனுங்க. இது பிளாக் கிடையாது, டார்க் நேவி ப்ளூ. ஸோ ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ வாங்கினவங்களாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாரீ எப்படி இருந்தது, இதோட குவாலிட்டி எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. பட்டு சாரி எல்லாம் 10,000 அந்த ரேஞ்சுக்கு வாங்குறதை விட இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணவும் உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஒன் டே முழுசும் வியர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. சாரியோட ரேட் 680 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்ம பார்த்த இதே கலர்ல உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இது டார்க் கிரீன் இருக்கும். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் லைட் ஷேட்ல வரும். சேம் அதே கலர் தாங்க, உங்களுக்கு பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரியான உருவம் இல்லாம ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு பார்டர் டிசைன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல ரீசெண்டாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த சாரியோட காஸ்ட்ல ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா நம்ம 40 ருபீஸ் நம்ம வந்து இப்போ உங்களோட சாரிக்கு கொரியர் சார்ஜ் நான் 40 ருபீஸ் பே பண்ணுறேங்க. ஸோ உங்களுடைய சாரிலேருந்து எல்லா சாரிக்கும் 530க்கு நான் வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் நம்ம Sai Texல. அப்போ 530ன்னு பார்த்தீங்கன்னா அதில் 40 ருபீஸ் லெஸ் பண்ணீங்கன்னா அந்த சாரியோட ரேட் 490 மட்டும்தாங்க. உங்களுக்கு பியூர் காட்டன்ல 490க்கு வேற எங்குமே கிடைக்காது. அந்த மாதிரி ரேட்ல நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம் ரீசெண்டாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சேம் லாஸ்ட் டைம் போட்ட ஒரு நீங்க வேல்தாரியே எடுத்துக்கோங்க. வேல்தாரி 799க்கு தான் நம்ம Sai Texல ரெகுலர் ரேட். நம்மளோட சாரீ வந்து வித் பிளவுஸோடவே நம்ம அந்த ரேட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதே 799 ரேட்டு ஏற்ற கிடையாதுங்க. அதே 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ரீசெண்டாக நிறைய நம்ம எல்லா கலெக்ஷன்ஸ்க்குமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட rate 680 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனா இந்த அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வந்து இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போதான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டு இருக்கும். பியூர் காட்டன் saree premium குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் வச்சு வைக்கலாம், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுமே வந்துடுது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட rate 680 with free shipping. Dark navy blue with ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குங்க. நல்ல ஒரு டிமாண்டிங்கான கலர். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். எந்த saree வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி cotton saree collections, upper bed border collections பார்த்துட்டு இருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. பட்டு saree மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு collections with blouse collections. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். ஸோ எல்லாமே நம்ம எப்பவுமே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வியர் பண்ணுவோம். உங்ககிட்ட கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த கலரில் ப்ளவுஸ் இருந்ததுனாலும் வியர் பண்ணிக்கலாம். பை சேஞ்ச் வந்து நீங்கள் இதே மாதிரி ரன்னிங்லேயும் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். சாரியோட rate 680 with free shipping. So எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் வித் ஒரு லைட் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த பார்டர் கோல்டன் ஜரி பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். பட்டு saree மாதிரியே இருக்குங்க. மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Texல சேம் டே டெஸ்பேச்சிங் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண அன்னைக்கே நம்ம டெஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கு கொரியர் பார்த்தீங்கன்னா வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து 2 டேஸ்க்கு மேலே ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து மோஸ்ட்லி வரும். சிலருக்கு வந்து 2 டேஸில் வந்துடும். ஸோ 2 டேஸ் டைம் இருக்குங்க. சேம் டே நம்ம டெஸ்பேச் பண்ணுவோம். அதுலேருந்து 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ எடுக்கணுங்க. எடுத்தால் மட்டும்தான் சாரியில் ஏதோ டேமேஜ் இருக்குது எதுனாலும் நம்ம கண்டிப்பாக மாற்றுவோம். இல்லைன்னா உங்களுக்கு டேமேஜ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியாதுங்க. நீங்கள் ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுக்கணும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ். சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பார்டரோட கலர் வந்து சாரியில் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து டேமேஜ் கிடையாது. ஸோ உங்களுக்கு அது வந்து ஒன் டைம் நீங்கள் வாஷ் பண்ணீங்கனாலுமே அந்த கலர் ஸ்டெயின்லாம் உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூ, நம்மளுடைய சர்வீஸ், வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், ஸோ எந்த மாதிரியான கமெண்ட்ஸாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.